Govinda Hari Govinda Gokula Nandana Govinda Govinda Hari Govinda Gokula Nandana Govinda.
புள்ளின்வாய் கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவைக் களம்புக்கார் வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று புள்ளுஞ்சிலம்பினகான் போதரிக் கண்ணினாய் குள்ளக் குளிரக் குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய். திருப்பாவையானது எம்பெருமான் கண்ணனுடைய குணானுபவத்திலே ஆயர்பாடியிலே இருந்த சிறுவர்கள் சிறுமியர்களெல்லாம் ஆனந்தப்பட்டதைப் போலே தாமும் அனுபவித்து ஆனந்தப்பட வேணும் என்று சொல்லி ஆயர்பாடியாகவே ஸ்ரீவில்லிபுத்தூரை மாற்றி தான் ஒரு இடைப்பெண்ணாகவே தன்னை மாற்றிக்கொண்டு கோபஜென்மத்தை ஆஸ்தானம் பண்ணி வாழ்ந்து காட்டினவர் ஆண்டாள் நாச்சியார். அந்த அனுபவத்தை நமக்கு ஒரு பாகவதம் படிப்பது என்று சொன்னால் மிகவும் சிரமமாக இருக்கும், பல ஆயிரம் பக்கங்கள் உடையது. அப்படி இல்லாமல் வெறும் முப்பது பாட்டிலே நமக்கு சுலபமாக புரிய வைப்பதற்காகவே சங்கத்தமிழ் மாலை முப்பதையும் அருளி செய்துள்ளார் ஆண்டாள். நமக்கு புள்ளு பிள்ளை கிரதையிடும் புள்ளம்பூதங்குடி போலே நம்மோன்ற சிறு அறிவிலிகளாய் இருக்கக்கூடிய சாமானிய மக்களுக்காகவே வேத வேதாந்த பொருட்களை எல்லாம் தேனிலே குழைத்து எப்படி மருந்தை தருவாரைப் போலே நம்முடைய தாயாய் இருக்கக்கூடிய அன்னையார் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கார். எம்பெருமானுடைய குணத்திலே அனைவரும் ஈடுபட்டிருக்கிற பொழுது ஆயர்பாடியிலே ஒரு கலவரத்தை உண்டாக்கி விட்டார்களாம். சென்ற பாசுரத்திலே மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்திரவா என்று சொல்ல, இந்த பெண்ணானவள் எப்படி கண்ணன் பிறந்த ஊரிலே ராமனை பற்றி சொல்லலாம் என்று சொல்லி துடித்தார்களாம். அதனாலே புள்ளின் வாய் கீண்டானை, இவன்தான் புல்லாயிருக்கக்கூடிய அசுரனை கிழித்தெறிந்தான். புள்ளின் வாய் கீண்டானை, பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை. ராமன் எப்பேற்பட்டவன் என்றால் ஒரு களையில் இருக்கக்கூடிய ஒரு பூச்சியானது ஒரு இலையிலே இருந்தால் அதை கிள்ளி எப்படி எறிவார்களோ அதே மாதிரி ராவணனை அழிக்கின்ற பொழுது தன்னிடத்தில் நெஞ்சிலே இருக்கக்கூடிய ஒரு சிறு சந்தனம் இது கூட அழியாமல் செய்யக்கூடிய அளவுக்கு வல்லமை உடையவனாகினாலே கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை கிளம்புக்கார். அவனுடைய குணத்தை பாடுவோம். ராமன் வேறல்ல, கண்ணன் வேற இல்லை, அவனேதான் இங்கு கா ராமனே இப்பொழுது கண்ணனாக வந்திருக்கின்றான் என்று அனுபவிக்கின்றார்கள். கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். பாவை நோன்பதற்கு உருவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு இடத்தை அனைவரும் குறித்து செல்லு சென்று கொண்டிருக்கின்றார்கள். நீ என்ன செய்கிறாய் என்றால் போதரி கண்ணினா என்று கண்ணழகை கண்டு இப்பேற்பட்ட கண்ணுடைய கண் அழகை உடையவனை தேடி கண்ணன் வரட்டும் என்று நீ வந்து உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக்குளிர குடைந்து நீராடாதே. எம்பெருமானுடைய குணானுபவமாக இருக்கக்கூடியது அங்கு நீ குணந்து நீ தனித்து ஆடுகிறாயே, அப்படி இல்லாமல் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். இந்த சிறுமியர்களோடு கூடி ஆனந்தமாக எம்பெருமானுடைய குணானுபவத்தை பாடி பறைகொள்வதிருக்க நீ தனித்து உறங்கி கிடக்கின்றாயே, பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால், இது பொருத்தமா இல்லையா? கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய். உயர்ந்த வஸ்துவை தனித்து உண்ணக்கூடாது, அது கள்ளத்தனத்துக்கு சமமாக இருக்குமாம். அப்படி இல்லாமல் நீ அதை தவிர்ந்து எங்கள் கோஷ்டியிலே வந்து கலந்து எம்பெருமான் கண்ணனை அனுபவிக்க வேண்டும் என்று இந்த பாசுரத்திலே அன்போடு அழைக்கின்றார்கள். பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். அது விடிவுக்கு அடையாளம் கேட்க வெள்ளி எழுந்து வியாழம் முழங்கிற்று என்று சொல்லி ஒரு அற்புதமான ஒரு அதாவது ஒரு அவர்களுக்கு புரிவதற்காக அந்த நேரத்தை சொன்னார்களாம். வெள்ளியானது எழுந்தது, வியாழன் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகமானது அதிகாலையில் அது உறங்கிற்று என்று சொல்லி வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. புல்லும் சிலம்பின பறவைகளெல்லாம் தன்னுடைய கூட்டை விட்டு மீண்டும் இங்கு பறக்க ஆரம்பித்து விட்டன என்று அருளி செய்கிறார். ஆகையினாலே இந்த பாசுரத்திலே நல்ல உயர்ந்த ஞானக்கலாது புள்ளி, அதாவது எப்பேற்பட்டவள் என்று சொன்னால் போதரி கண்ணினாய் என்று கண்ணழகை உடைய ஒருத்தியை எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடிய பாசுரம். இந்த பாசுரமானது எம்ப ஆண்டாள் நாச்சியார் தனக்கு முந்தினதாய் இருக்கக்கூடிய ஏழு ஆழ்வார்களை உணர்த்துவது போல அமைந்திருந்தது. இதற்கு பின்பு மூன்று ஆழ்வார்கள், தொண்டரடிப்பொடியாழ்வார், திருப்பாணாழ்வார், திருமங்கை ஆழ்வார், இந்த மூன்று ஆழ்வார்களுடைய நிஷ்டை உடைய பெண்ணை எழுப்புவதாக அமைந்திருக்கக்கூடியது இந்த மூன்று பாசுரம். தொண்டரடிப்பொடியாழ்வார் உறையூரிலே அற்புதமான ஒரு நந்தவனத்தை அமைத்து எம்பெருமான் ரங்கநாதனுக்காகவே கைங்கரியங்களை செய்து வந்த பொழுது அங்கு ஒரு கண்ணழகுடையவளாய் இருக்கக்கூடிய அந்த ஒரு பெண்ணானவள் தாசி, அவள் வந்தால் அவளுடைய கண்ணழகிலே ஈடுபட்டு தான் தன்னுடைய கைங்கரியத்தெல்லாம் இழந்து அவளுடைய வீட்டு திண்ணையிலே போய் படுக்கிற அளவுக்கு வந்தாராம். அப்படி இருக்க எம்பெருமான் இவர்களை சேர்த்து வைப்பது, எம்பெருமானுடைய அடியார்களுக்கு துன்பத்தை தருவது அவரை உயர்த்துவதற்காக என்பது போலே தானே இந்த தேவதேவி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணை அவரிடத்திலே அனுப்பி வைத்திருந்தாராம். தான் அதற்கு பின்னாடி தன்னுடைய தங்க வட்டில் ஒரு வட்டிலை பெருமாளிடத்திலே தானே எடுத்துக்கொண்டு சென்று அந்த தேவதேவி வீட்டிலே கொடுத்து விட்டு வந்து விட்டார். இதை பார்த்து அங்கிருந்த ஒரு தாசியாக இருக்கக்கூடிய தேவதேவியினுடைய வேலைக்காரி தன்னுடைய கணவன் அவன் அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவனா அவனிடத்திலே சொல்லியிருக்கின்றார், ஆலயத்திலே இந்த மாதிரி நடந்திருக்கு, ஒரு தங்க வட்டிலே என்னுடைய தலைவியாக இருக்கக்கூடிய தேவதேவிக்கு கொண்டு வந்து கொடுத்து சென்றார். அவர் பார்க்கின்ற பொழுது அவர் தொண்டரடிப்பொடியாழ்வார் என்று சொல்லக்கூடிய அந்த விப்ரநாராயணனாகவே தோன்றியது என்று சொல்ல, அதை கேள்விப்பட்ட உடனே ராஜாவுக்கு தகவல் சென்றது. ஒரு தங்கவட்டில், அதுவும் திருவரங்கனுடைய ஆஸ்தானத்திலிருந்து வெளியே சென்று விட்டதென்றால் உடனடியாக அதை யார் எடுத்தார்களோ அவர்களை தன் சிறையிலே அமைத்துவிட்டு உடனே அந்த வட்டிலை பறித்து வாருங்கள் என்று சொல்லி அளித்தாராம். அன்று இரவு எம்பெருமான் சோழராஜாவினுடைய கனவிலே தோன்றி இந்த விளையாட்டை நான் தான் செய்தேன் என்று சொல்லி அவருக்கு அவரை விடுதலை செய்ய வைத்தாராம். அப்பொழுது வெளியே வந்தவுடனே தான் ஒரு பாசுரத்தை பாடினார். அதுதான் திருமாலை. திருமாலையும் திருப்பள்ளி எழுச்சியும் இவரால் அருளி செய்யப்பட்டது. இப்பேற்பட்ட இந்த ஆழ்வார் காவலில் புலனை வைத்து கலிதனை கடக்க பாய்ந்து நாவலில் தொழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகுண்டுமிழ்ந்த நின் நாமம் கற்ற ஆவலி புடமை கண்டாய் அரங்கமா நகருளானே என்று சொல்லி கண்ணனுடைய பெருமை இருக்கின்றதே, அதை முதல் பாசுரத்திலே ஆவலி புடமை கண்டாய் என்று அருளி செய்கின்றார். அப்பேற்பட்ட தொண்டரடிப்பொடியாழ்வார் போன்றிருப்பவள் போதரி கண்ணினாய். இது எந்த நேரங்களிலும் புஷ்பங்களையே எடுத்து எடுத்து கட்டி அதை எம்பெருமானுக்கு சாற்றியவாகினாலே நந்தவனத்திலே போதரி கண்ணினாய் இருந்தார். தொடையொத்த துளவுமும் கூடையும் பொலிந்து தோன்றியதோள் தொண்டரடிப்பொடி என்று சொல்லி எந்த நேரத்திலும் கூடையும் கையும் தான் அவருக்கு அடையாளமாக. எப்படி நாதமுனிகளுக்கு கையிலே தாளம் இருக்கிறதோ அதே மாதிரி தொண்டரடிப்பொடியாழ்வார் என்று நாம் இன்று சன்னதியிலே சென்று சேவித்தோம் என்றால் அவருடைய தோளிலே அவருடைய அந்த கூடையானது புஷ்பக்கூடை இருக்குமாம். அவரவர்களுடைய கைங்கரியத்துக்கு எது தேவையோ அதையே அடையாளமாக விட்டு சொல்வது போலே தொடையொத்த துளவமும் கூடையும் பொலிந்து தோன்றிய தோள் தொண்டரடிப்பொடி என்று தன்னை சாய்த்து கொண்டார். அப்பேற்பட்ட பெருமையுடையவர். இவருக்கு ஒரு கற்பு நெறி உண்டாம். என்ன கற்பு நெறி என்று சொன்னால், அரங்கனை பாடிய வாயால் வேறொரு குரங்கனை பாடமாட்டேன் என்று சொல்லி திருமலை எம்பெருமானையும் கூட பாடமாட்டேன் என்று சொல்லி ஒரு கற்பு நெறியோடு இருந்தாராகினாலே. அது மட்டுமல்ல, இவர் அவதாரமானது மார்கழியில் கேட்டை, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் என்று சொல்லியும் தன்னை அனுபவித்து கொள்ளலாம். அதே மாதிரி கள்ளந்தவர்ந்து கலந்தேலோரெம்பாவா என்று சொன்னால் சூதனாகி கள்வனாகி தூர்த்தரோடு இசைந்த காலம் கள்ளமே காதல் செய்து என்று சொல்லி தன்னுடைய தவறையெல்லாம் தானே ஒற்றுக்கொண்டது ஆகையினாலே இந்த ஆழ்வாருடைய சரித்திரத்திலே அந்த பொன்வட்டினுடைய சரித்திரம் நடைபெற்றிருப்பதனாலே அதுவும் கள்ளத்தனமாகினாலே கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோர் எம்பாவாய் என்று அருளி செய்கிறார். குள்ளக்குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் என்று சொல்லி தேவதேவி வீட்டு திண்ணையிலே கிடந்த பொழுது தான் குளிக்கவும் இல்லை, தீர்த்தமாடுவது மட்டுமல்ல திருமணம் கிடையாது. குள்ள தீர்த்தம் காவிரி கரையிலே இருந்து கொண்டு தீர்த்தமாடாமல் அவள் வீட்டு திண்ணையிலே கிடந்தாராகினாலே அதையும் சூசகமாக இந்த பாசுரத்திலே குள்ளக்குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளந்தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் என்று அருளி செய்தார்.
திருமாலையினுடைய கடைசியிலே வளவெழும் தவளமாட மதுரைமா நகரந்தன்னுள் கபளமால் யானை கொண்ட கண்ணனை அரங்கமாலை துளவத் தொண்டாயதொல் சீர் தொண்டரடிப்பொடி சொல் இளையபுன் கவிதையேலும் எம்பிரார் கினியவாரே என்று சொல்லி அற்புதமாக அருளி செய்தார். திருப்பள்ளி எழுச்சியிலே அவர் கிருஷ்ணனை பற்றி பாடினார். அதே திருப்பள்ளி எழுச்சி கிரந்த கிரந்தத்திலே மாமுனி வேள்வியை காத்து அவபிரதம் ஆட்டிய அடுதல் அயோத்தியம் அரசே அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாய் என்று சொல்லி ராமனுடைய கீர்த்தியும் பாடினார், கிருஷ்ணனுடைய பெருமையும் பாடினார். ஆகினாலே இந்த போதரிக்கண்ணினாயாக இருக்கக்கூடிய குணத்தை உடையவள் கொண்டு இருக்கக்கூடிய தொண்டரடிப்பொடியாழ்வார் அவருடைய குணத்தை ஒத்திருப்பதனாலே இந்த பாசனமானது தொண்டரடிப்பொடியாழ்வார் போன்றிருந்த ஒருத்தியை எழுப்பதாக அமைந்திருக்கக்கூடிய பாசனம். நாமும் எம்பெருமானுக்கு தொண்டு செய்ய வேண்டும். தொண்டு செய்வது எப்படி என்று சொன்னால், தன்னுடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அவருக்கே அர்ப்பணித்து இருப்பது போல இருந்தோம் என்று சொன்னால், தொண்டரடிப்பொடியாழ்வாருக்கு ஏற்பட்ட அந்த துன்பம் போலே நமக்கு ஏற்பட்டாலும் அதை போக்க வல்லவன் எம்பெருமான் ஆகினாலே கள்ளம் தவிர்ந்து நமக்கு என்று வாழாமல், நமக்கும் பிறருக்கென்று வாழாமல், இறைவனுக்காகவே பிறருக்காகவே வாழக்கூடிய வாழ்க்கைதான் உத்தமமாகினாலே, மற்றதெல்லாம் கள்ளமாகினாலே அதை விட்டுவிட்டு எம்பெருமானுக்கு தொண்டே செய்து தொழுது வழியொழுக பண்டே பரமன் பணித்த பணிவகையே என்று எப்படி தொண்டரடிப்பொடியாழ்வார் புஷ்ப கைங்கரியம் செய்தது போலே நாமும் தமிழகத்திலே மட்டுமல்ல பல இடங்களிலே திவ்ய தேசங்கள் உண்டு. அங்கெல்லாம் ஒரு முழ புஷ்பத்துக்கு கூட பெருமாள் இயங்கக்கூடிய நிலை உண்டாகிவிட்டது. வேளுக்குடி சுவாமி, நம்முடைய நெல்லை பரகாலன் சாமி போன்றவர்களெல்லாம் பல நந்தவனங்களை ஏற்படுத்தி அது நித்திய புஷ்ப கைங்கரியங்கள் நவதிருப்பதி, திருக்குறுங்குடி, அந்த வானமாமலை போன்ற திவ்ய தேசங்களுக்கெல்லாம் ப நம்முடைய பரகால சுவாமியும் நம்முடைய வேளுக்குடி சுவாமிகள் இந்த பகுதியிலே பல திவ்ய தேசங்களிலே அற்புதமான நந்தவனங்களை அமைத்து புஷ்பம் அமைத்து கொண்டார். இது மட்டும் போதாது, நம்முடைய தமிழகத்திலே ஏராளமான திவ்ய தேசங்கள் உண்டு. எல்லா திவ்ய தேசங்களிலும் மதுரையிலே அந்த கூடல் அழகருக்கு அற்புதமாக நம்மாழ்வார் என்ற ஒரு அன்பர், அவர் நம்மாழ்வார் ராமானுஜதாசர், அவரும் இதே கைங்கரியத்தை புஷ்ப கைங்கரியமாக செய்து ஒரு குழாத்தையே ஏற்படுத்தி நித்திய கைங்கரியம் செய்து வருகிறார். இதுபோன்று ஆங்காங்கு நம்முடைய தொண்டரடிப்பொடியாழ்வாருடைய வாரிசாக நம்மை ஆக்கி கொண்டு நித்திய கைங்கரியம் புஷ்ப கைங்கரியம் செய்தோம் என்று சொன்னால் எம்மாலாகாரரை போன்று பெரியாழ்வாரை போன்று நமக்கும் அந்த அருள் கிட்டுமாகியினாலே புஷ்ப கைங்கரியத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். மடியில மடிதளவாத சோறும் சுருள் நாராத பூவுமாக எம்பெருமான் விரும்புகின்றான் ஆகினாலே, அதாவது முடிந்த அளவுக்கு இலை வாணிபம் செய்யாத மலர் என்று சொன்னார்கள். அந்த இலை வாணிபம் செய்யாது நாமே அதை உற்பத்தி செய்து அதை எம்பெருமானுக்கு சமர்ப்பித்தோம் என்று சொன்னால் அவனுடைய திருவுள்ள முகக்கும். ஆழ்வார் எம்பெருமானார் திருவடிகளே சரணம். சூடி கொடுத்த நாச்சியார் திருவடிகளே சரணம்.